உக்ரைன் யுத்தம் ஏன் வந்துச்சு? அந்த காரணத்த கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அடுத்த யுத்தத்த ஆரம்பிச்சுட்டாய்ங்க. எது? ரஷ்யா கூட இன்னொரு நாட தள்ளி விட்டாய்ங்க. அதத்தான் விரிவா பார்க்க போறோம். முதல்ல உக்ரைன் யுத்தம் ஏன் வந்துச்சு? நம்ம ஆட்கள் எல்லாரும் சொல்லிருவாய்ங்க, 2 பயலுகளுக்கு நடுவுல வாய்க்கா தகராறுலாம் ஒண்ணும் கிடையாது. அன்னை அமெரிக்காவுக்கு ஒரு அடிமை உக்ரைனுக்குள்ள சிக்குச்சு, தள்ளி விட்டாய்ங்க, யுத்தம் வந்துருச்சு அப்படிங்கிறதான். இன்ன வரையும் நின்ன பாடில்ல. இதுக்கு நடுவுல அன்னைக்கு உக்ரைனுக்கு எம்புட்டு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. நாங்க சுத்தி நிக்கிறோம் அப்படின்னு ஐரோப்பிய தலைவர்கள் கிளம்பி வந்தார்கள். கொஞ்சமும் குறையாம அதே யூனிஃபார்மை போட்டு திங்கு திங்குன்னு இப்பவும் ஆடுறாங்க. இங்க உக்ரைனுக்கு பதில் போலந்து போலந்து கட்ட போறாங்க, தப்பிச்சு ஓடி போயிருங்கிற மாதிரிதான் இருக்கு. பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த 3 வருஷங்கள்ல நமக்கு தெரிஞ்சு ஒரு 30, 35 தாட்டியாச்சும் போலந்தோட வான்வெளியில ரஷ்யாவோட ஜெட்டுகளே பயணிச்சிருக்கு. அப்புறம் ஆளில்லா விமானங்கள் பயணிச்சிருக்கு. சில மிசைல்களும் பயணிச்சிருக்கு. அப்பெல்லாம் போலந்து என்ன பண்ணுச்சு? தொலைச்சு புடுவேன் பாத்துக்க அப்படின்னாங்க. அடுத்து ரஷ்யா கிட்ட இருந்து விலகி, அதாவது உக்ரைன்கிட்ட இருந்து விலகி ரஷ்யாட்ட இருந்து விலகிட்டாங்க. அந்த காலகட்டங்கள்ல நாங்க உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்களோட ஃபைட்டர் ஜெட்லாம் கிளம்புச்சு. ஆனா அது ஒரு 3 செகண்ட் அப்படி டிராவல் பண்ணி உக்ரைனுக்குள்ள போயிருச்சு. இதெல்லாம் சகஜமான ஒண்ணுதான். ஆனாலும் நாங்க தொலைச்சு போடுவோம் அடுத்த தாட்டி வந்தா அப்படிலாம் பெரிய டிப்ளமேட்டிக்ஸ்ல 4-3 டிகிரி வாங்கினவனுங்க நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் பாலிஷா விட்ட போலந்து இன்னைக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிறது கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கு. காரணம் என்ன? ரஷ்யாவோட ஆளில்லா விமானம் வந்துருச்சு, அதை நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம், இது முழுக்க முழுக்க போலந்துக்கு ஆபத்து அப்படின்னு அவர்களும் சொல்றார்கள். அச்சச்சோ ஆபத்தா, ஆர்டிகல் 4 ஆக்டிவேட் பண்ணு, கிரிம்லினை உடைச்சி எரி அப்படிங்கிற மாதிரி டைலாக் விட்டு ஐரோப்பா குதிச்சிருச்சு. குதினா குதி, உங்க குதி எங்க குதி இல்ல, போலந்தை காப்பாத்துறது எங்க கடமை, போலந்து கூட நாங்க நிக்கிறோம், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குடா அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நீ கேட்டிருப்ப, ஆனா இங்க ஆர்டிக் 4 ஆக்டிவேட்டட், அதை சேர்த்து பாரு, கண்ணை கசக்கிட்டு பாரு, எல்லாம் புரியும் அப்படிங்கிறாங்க. நான் ஏன்பா கசக்கணும், கொஞ்ச நாள் கழிச்சு போலந்து கசக்கும், அதை வேணா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. போலந்தை தூக்கி ஒரு யுத்த களத்துக்குள்ள தள்ளி விடுறார்கள். கூட நாங்களும் வருவோம், ஏன்னா நீ எங்காளு, நேட்டோல அங்கம், ஐரோப்பால அங்கம், எங்க இதயத்தில் அங்கம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வசனங்கள் பேசுறார்கள். சரி, உண்மையிலேயே ஆளில்லா விமானம் போச்சாயா, அங்க போறதுக்கு ஒன்றும் தேவையே இல்லையே, சரி ரைட்டு ஒரு பயமூத்துவோம் அப்படின்னு நம்ம பயலுக ரஷ்யா தட்டி விட்டாங்களா அப்படின்னு கேட்டா, ரஷ்யாவோட பொறுத்தவரை, அதாவது கிரிம்லினோட செய்தி தொடர்பாளர், இங்க பாரு இந்த விஷயத்துல நான் எதுவும் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன? காரணம் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தான் சொல்லணும் அப்படின்ட்டாரு. அந்த இடத்துல ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏகபோக வேலைகளை பார்ப்பார்கள் ரஷ்யா. இதே மாதிரிதான் நார்ட் ஸ்ட்ரீம் 1 பைப் லைன் வெடிவெடிச்சப்ப எல்லாருமே ரொம்ப அமைதியா தான் பேசினார்கள். கடைசியில ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து, ஏலே இது எவனுக்கான மைலேஜ்ன்னு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் பின்னாடி யார் இருக்கான்னு.
என்னோட ஃபண்ட் ஃப்ளோவை நானே கட் பண்ணுவேன்னா, அழகா சுவிட்ச் ஆஃப் பண்ணி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். மொத்தமா வெடி வச்சு தகர்த்துப்புட்டு சேட்டையா அப்படின்னு சொல்லி அவரே பதிவு பண்ணிட்டு போனார். ஏறக்குறைய இதுவும் அதே ட்விஸ்ட்டை நோக்கி தான் போகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இங்கே கூடுதலா பெலாரஸை வச்சு பேச விடுறார்கள். இது ரஷ்யா எல்லாம் கிடையாது, இவனுங்களா உள்ளுக்குள்ள செட்டிங் பண்ணிட்டு நம்ம உயிரை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெலாரஸ் தன் பங்குக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு. கிரிம்லினோட செய்தி தொடர்பாளர் இது மட்டும் கிடையாது, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து சொல்லும், ஆனா நாங்க எதுவும் ஆப்ரேட் பண்ணல, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லட்டும், நான் ஒன்றும் கமெண்ட் பண்ண போறது கிடையாது. அதே சமயம் விடிஞ்சு எந்திரிச்சா ரவுண்ட் the clock இந்த பயல்களுக்கு இதான் வேலை. ஐரோப்பாவுக்குள்ள ரஷ்யா தாக்குது, ஐரோப்பாக்குள்ள தாக்கிருச்சு, ஐரோப்பாவை தாக்க போகுது அப்படின்னு இவனுங்களா ஒரு குளிர் ஜுரத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு அதுக்கு காரணம் நாங்க வாங்கி தந்த ஐஸ்கிரீம் அப்படின்னு சொன்னா நாங்க என்னப்பா பண்ண முடியுங்கிற மாதிரி கிண்டலும் அடிச்சிட்டார். ஒரு பக்கம் சஸ்பென்ஸை வச்சார், கிண்டல் அடிச்சார். அடுத்த விவகாரம் அப்படிங்கிறது ரஷ்யாவுக்குள்ள அடுத்த பிரச்சார குழுக்கள்லாம் நிறைய இருக்கார்கள். நம்ம நாட்டுல பிரச்சார பீரங்கிகள் மாதிரி அங்கேயும் பிரச்சார பீரங்கிகள்லாம் இருக்கார்கள். அவர்கள் எல்லாம் அமெரிக்கா தான் இதுக்கு காரணம் அப்படின்ட்டார்கள். ஏன் அப்படின்னா உக்ரைன் இந்த மைலேஜே இல்லாத விவகாரத்தை தொடும், அந்த மாதிரி ஒரு கப்பலை தொட்டுட்டாங்க, தொட்டு அந்த ஃபுட்டேஜை போட்டுக்கிட்டு திரியிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குதா, இன்னொரு பக்கம் போலந்துக்குள்ள ஆளில்லா விமானம் வந்துச்சு, சுட்டு வீழ்த்திட்டோம், ரஷ்யாவை தொலைக்க போறோம், ஆர்டிக் 4 ஆக்டிவேட் பண்ணிட்டோம், 40 கூட ஆக்டிவேட் பண்ணேன். இது எல்லா டிராமாவும் இப்படி பண்ணி தாண்டா உக்ரைன் யுத்தத்தை ஆரம்பிச்சு வச்சிங்க, அதே டிராமாவை பண்றீங்க, அணு ஆயுதத்தை எடுத்து வீசி போடுவோம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி பெரிய அளவு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காரணம் இதே டிராமா தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டீங்க, 3 வருஷமா யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அது இப்ப லேசா நிற்கும் போது ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் குதிச்சா அடுத்த டிராமாவை போட ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த தடவை ரஷ்யா அணு ஆயுதத்தை வெளியில எடுத்துரும், உடனே வீசிரும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கே எச்சரிக்கை விட்டுட்டாங்க. இந்த போலந்து விவகாரத்துல அமெரிக்கா பின்னாடி இருக்கிற மாதிரி இப்ப வரையும் தெரில. ஆனா அமெரிக்காவை பொறுத்தவரையும் நம்பிலாம் சத்தியம் பண்ண முடியாது. அவனுங்களுக்கு 1000 ஏஜென்சிகள் இருக்கு. 1000 ஏஜென்சிகள் கீழே 1,00,000 குட்டி ஏஜென்சிகள் இருக்கு. எவன் வேணாலும் எப்படி வேணாலும் லாபி செஞ்சு வேலையை ஆரம்பிப்பார்கள், வேலையை முடிப்பார்கள். அதனால இதுக்கு பின்னாடி இல்லைன்னு இருக்காது. இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் உன்னை தான் அடிப்பேன், நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யால இருந்து இப்ப அமெரிக்காவை போட்டு மிதி மிதி மிதிக்க ஆரம்பிச்சிருக்கார்கள். ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் பேச்சுவார்த்தை பண்ணி வச்சிருக்கோம், அதை ஸ்மூத்தா முடிக்கிறக்காக நம்ம வாயே திறக்கிறது இல்லை, இது என்னடா புது குழப்பம் அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகையே குழம்புது முதல் முறையா. எப்பயுமே வெள்ளை மாளிகையை தான் குழப்பி விடும். ஐரோப்பா குழம்பி நிக்காம நான் தெளிவா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோதால இறங்குவாங்க. இறங்கி சுத்தி பார்க்கும்போது அமெரிக்கா வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிருப்பான். இது கொஞ்சம் புதுசா தான் இருக்கு. ஆனா நமக்கு தெரிஞ்சு அப்போ முத முத உக்ரைனுக்கு என்னெல்லாம் சொன்னார்களோ அதை அம்புட்டும் சொல்றார்கள். அடிஷ்னலா மானே தேனே பொன்மானே மாதிரி ஆர்டிக்கு அண்டார்டிகா அப்படின்னு கதை விட்டுக்கு திரியிறாங்களே ஒழிய உருப்படுறக்கான வழி இதா அப்படின்னு கேட்டா இல்ல. ரஷ்ய அதிபர் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார். சில நாட்களோ இல்ல சில மணி நேரங்கள் கழிச்சோ. அப்ப தெரிஞ்சிரும் இந்த விவகாரம் ராக்கெட்டா இல்ல புஷ்வானமா இல்ல அமெரிக்காவுக்கு வச்ச ஆட்டம் பாமா அப்படின்னு தெரிஞ்சு போயிரும். ரியல் யுத்த காலத்துக்குள்ள சிவகாசி வெடிய சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்ட கூட கூடும். ஆனா யதார்த்தமான உண்மைதான். யோசிச்சு பாருங்க, புரியும்.